Nimmathi property management. Contact 766 700 8999.
பதின் பருவத்துக்கு வரும்போது ஃபஸ்ட்டு எங்கிட்ட காசு இருக்காது.
ம்.
ஒரு கோட்டரை வாங்கி 4 பேர் சாப்பிடுவோம். இவ்வளோதான் எங்கள் பொருளாதார வசதி.
ஓகே ஓகே. அப்ப இருந்த அதிகபட்ச போதை பொருள்லாம் அது வந்து மதுவாக தான் இருக்கும்.
மதுதான், மெத்துலாம் இல்லை.
ஓகே, உண்மை உண்மை.
அப்புறம் அந்த நிறைய சிந்தட்டிக் ட்ரக், இந்த நாக்குக்கடி எல்எஸ்டின்னு எதுன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் அப்போது கிடையாது.
ம்.
இப்போ வந்து இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸு எளிதாக கிடைக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த சொன்னேன்ல 10ல் 2 பேர் வீணாக போயிடுவான்ட்டு. அந்த ஒரு என்கிட்ட நம்மகிட்ட பேட்டி கொடுத்த டாக்டர் ஜெயவர்தன் கூட சொன்னார், ஒரே வாட்டியில் அடிக்ஷன் ஆகிற ட்ரக்லாம் இருக்கியா, ஒரு வாட்டி யூஸ் பண்ணால் you'll become an addict, craving நிறுத்த முடியாது, you need treatment.
ஒரு தடவை எடுத்துட்டாரு. O, இப்போ ரூட் லெவலில் பரவிருச்சா அது?
என்ட்ரி வெளியில இருந்தானே வருது. தமிழ்நாட்டில் பயிரிடல இல்லை, நம்ம பயிரிடல இல்லை, எப்படி வருது?
பயிர்கள் இல்லை, வெளில தான் உள்ள வருது,
இங்கே யாரும் வீட்டில் விவசாயம் பண்ணல, அப்புறம் எப்படி வருது?
யாரும் பண்ணல. இப்போ காவல்துறையின் தோல்வியா அது?
வேற எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? சரி, எதுக்கு இருக்குது காவல்துறை, உளவுத்துறை எதுக்கு இருக்குது, எதுக்கு இருக்குது சொல்லுங்கள்.
தடுக்க தான்.
ஆமாம், அப்போ அது பண்ணலன்னா நடவடிக்கை எடுக்க வேண்டியது யார் பொறுப்பு? சரி, தனியார் விடுதிக்கு மதுவை சப்ளை பண்ணுறது யார்? இப்படி உருட்டுறாங்க போகிறவங்க. தனியார் விடுதி தான் ஏன் மதுவை சப்ளை.
தங்கள் மீது தவறில்லைங்கிறதுக்காக டிஃபெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க.
இது என்னப்பா, அது அசிங்கமாக இல்லையா? அது இல்லை இல்லை, அது கஞ்சா போதை அல்ல. எனக்கு really worried about this youth. எத்தனை பேருக்கு போய் கரெக்டாக ரீஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு போகிறதுக்கு வசதி இருக்குன்னு நினைக்கிறேன்?
நிறைய பேர் இருக்கிறதே தெரியாம கூட இருக்க வாய்ப்பு இருக்கு.
தெரியாது. இப்போ நம்ம வீட்டிலலாம் யாராவது பசங்க இந்த மாதிரி தெரிஞ்ச பசங்க யாராவது மாட்டினா நம்ம என்ன பண்ணுவாங்க, கூட்டு போ, டிடிகே கூட்டு போ, வேறு எங்கேயாவது கூட்டு போ, இல்லைனா கீழ்ப்பாக்கில் ரிசர்ச் சென்டருக்கு கூட்டு போங்கன்னு நம்ம ஏதாவது சொல்லுவோம். ஸ்லம்மில் இருக்கிறவன் என்ன பண்ணுவான்?
இல்லை, இதுக்கு ரீசன் யாருன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு நான் ரீசன் முழுக்க முழுக்க தமிழக முதல்வரை தான் சொல்லுவேன். அதிர்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு. முழுக்க முழுக்க ரீசன் தமிழக முதல்வர்.
சிஎம் தான் டைரக்டா
எஸ், ஹோம் நீங்கள் தான் வச்சுருக்கீங்க. கள்ளச்சாராயா சாவு 22 பேர் செத்த உடனே அரை டசன் அதிகாரி சஸ்பெண்ட் ஆகிருக்கணும், பயம் வரும். பெருங்குடி கோடவுனில் 2 வருஷமாக கேவுரு மாவில் மெத்த வச்சு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்கான்றது தெரிஞ்சவொடனே யார் சிட்டி கமிஷனரு, யார் IS, suspend பண்ணு. மோடிக்கு தோல்வி அச்சம் வந்து விட்டது.
தோல் பயத்தின் வெளிப்பாடுன்னு சொல்றீங்க.
2016 லைட்டாக ஓட்டினார். பாகிஸ்தானை பார்த்து நான் சொல்லிக் கொள்கிறேன், நாங்கள் என்ன அணுகுண்டை தீபாவளிக்கு வெடிப்பதற்காகவா வைத்திருக்கிறோம் அப்படின்னு போய் போட்டு வரோம் அப்படின்னாரு. 300-400 வருடங்களுக்கு முன்னால் முகலாயர்கள் எப்படி படையெடுத்து வந்து இந்துக்களை அழிக்க முயற்சி செய்தார்களோ அதே போல இந்தியாவில் இருக்கக்கூடிய 20 கோடி இஸ்லாமியர்கள் 110 கோடி இந்துக்களை அழிக்கப் போகிறார்கள். அதுக்கு என்னங்க பண்ணா, ஒரே அதை இந்துக்களை காப்பாற்றுறதுக்கு ஒரே விராட் ஹிந்து நான் தான். சொத்தை பிடிங்க முஸ்லீம்க்கு கொடுக்க போகிறோம், தாலி எடுத்து கொடுக்க போகிறான்னு சொன்னால் அவனுக்கும் இதுக்கும் என்னையா சம்மந்தம்? இப்போ பிரதமர் பேசிட்டு போயிடுவார். இதை கேட்குறவன் வந்து ரோட்டை நடந்து போகும்போது குல்லா போட்டு வரவனை எதிரியாக பார்ப்பாங்க, தெரியுதா?
எஸ்.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நமது 4th Estate Tamil ஊடகத்தின் பெரிதினும் பெரிது நிகழ்ச்சி வந்திருக்கிறார் சவுக்கு ஊடகத்தின் ஆசிரியர் மரியாதைக்குரிய திரு savukku shankar அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அருள்மொழி, சூப்பராக இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி. சமீபத்தில் தொடர்ந்து போதைப் பொருட்களுக்கு எதிராக பேசிய குரல் கொடுத்த ஒரு நபர் நீங்கள். உங்கள் ஊடகம் வாயிலாகவும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, கும்பகோணத்தில் அப்புறம் இன்னும் சில இடங்கள்ல கஞ்சா போதையை உட்கொண்டு அவர்கள் செய்கிற செயல்பாடுகளை பார்த்து உண்மையிலேயே சமூகமே வந்து அதிர்ச்சிக்குள்ளாச்சு. நீங்களுமே அதை பார்த்துருப்பீங்க. What is your opinion? ஏன் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் பற்றி இவ்வளோ தூரம் போய் ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க? யாருடைய தோல்வின்னு நினைக்கிறீங்க?
Arulmozhi, really feel very sad, feel very sad.
அப்படியே எட்டி உதைக்கிறான் அவன், தன்னிலை மறந்து அதை பண்ணிக்கிட்டு இருக்கான்.
வேண்டாம் விட்ரு. That is what drug will do, that is what drug will do. நிதானமாக இருக்கும்போது பிளாட்ஃபார்மில் படுப்போமா? நிதானம் தவறிய போது எங்கே இருக்கோன்னே நமக்கு தெரியாது. ஆக்சசபிலிட்டி ஒரு முக்கியமான காரணம் அருள்மொழி. நாங்கள்லாம் பதின் பருவத்துக்கு வரும்போது ஃபஸ்ட்டு எங்கிட்ட காசு இருக்காது.
ம்
ஒரு கோட்டரை வாங்கி 4 பேர் சாப்பிடுவோம். இவ்வளோதான் எங்கள் பொருளாதார வசதி.
ஓகே ஓகே. அப்ப இருந்த அதிகபட்ச போதை பொருள்லாம் அது வந்து மதுவாக தான் இருக்கும்.
அதுதான் எங்களுக்கு சீனியர் செட்டுன்னு இருக்கும்ல, நாங்கள் ஒரு செட்டு இருப்போம், 10-12 பசங்க இருப்போம்.
ஓகே. ம்
எங்களுக்கு சீனியர் செட்டு இருக்கும். அந்த செட்டுலையும் 1-2 பேர் கஞ்சா அடிக்டாக இருப்பாங்க.
ஓகே
10 பேர் இருப்பாங்க, 1-2 பேர் கஞ்சா அடிக்டா அவங்க வீணாகவே போயிடுவாங்க. பட் மீதி இருக்கவங்களாம் ஏதோ ஒரு menial job, something lorry cleaner, இது அதுட்டு ஏதோ ஒரு வேலையில் போய்ட்டு செட்டில் ஆகிட்டாங்க. எங்கள் செட்டில் நாங்கள் எங்களுக்கு ட்ரக் உள்ளே பெனிட்ரேட்டே ஆகலை. எங்கள் செட்டில் இந்த மது ஆர் எனி போதை எப்படின்னா, 10 பேர் இருக்காங்கன்னா அவனுக்கு ஹெரிடிட்ரியாக அடிக்ஷன் இருக்கும்.
ஓகே
10 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க, 2 பேருக்கு ஹெரிடிட்ரி சிக்கல் இருக்கும்.
ஓகே.
மற்ற 8 பேர் வந்து தனி சாப்பிட்டுட்டு வீக்கெண்ட் பார்ட்டிட்டு போயிடுவாங்க. அந்த மீதி 2 பேர் அடிக்ட் ஆகிடுவாங்க.
ஓ,
அதுவும் அந்த பதின் பருவத்தில் அந்த போதை ரொம்ப பிடிக்கும், ஜாலியாக இருக்கும். பிடிச்சி போச்சு, அவ்வளோதான், வீணாக போய்டுவான். அரியர் சேரும், அரியர் சேரும்.
லைஃபே போயிடும்.
காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அரியர் சேரும். 1-2 கேஸை கீஸ் வாங்கினா முடிஞ்சு போச்சு. போலீஸ் வேலைக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியாது. அந்த பணம் தான் எனக்கு தேவைன்னு ஆரம்பிக்கும். இது போய் வீட்டில் திருடுறதுக்கெலாம் கொண்டு போய் விடும் அருள்மொழி. க்ரைமில் ஈடுபடுவீங்க.
ஓ
சாதாரணமாக இருக்கும்போது இப்போ உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் தேவை அருள்மொழி, சரியா?
ம்
ஏதோ ஒரு காரணத்துக்காக அங்கே வர்றீங்கன்னா உங்கள் மனசில் ஆட்டோமேட்டிக்காக உங்களை அப்படி தான் சிந்திக்க வைக்கும். இந்த ஃபோனை எடுத்துகிட்டு போயிட்டோன்னா ஒரு 5000 ரூபாய் கிடைக்குமே, அருள்மொழி நம்மளை சந்தேகமாக பட போகிறா, இதெல்லாம் வரும்.
ஓகே.
நாங்கள் பதின் பருவத்தில் இருந்தப்போ இந்த ட்ரக்கு வந்து இவ்வளவு எளிதாக கிடைக்கவில்லை. இந்த எங்கள் சீனியர் செட்டு 1-2 இருக்கும்னு சொன்னாங்கல்ல, அவங்களே எங்கேயாவது போய் வாங்கிட்டு வருவாங்க.
ம் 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 ம்
அவங்களுக்கு தான் அந்த நெட்வொர்க் தெரியும். எங்கள் செட்டில் அறிமுகமும் இல்லை, அதனால் we never tried it.
ஓகே.
மது கிடைக்கும், அப்போ ப்ரைவேட் மது போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு தான் சொன்னேன்ல, ஒரு கோட்டை வாங்கி 4 பேர். அப்புறம் ஒருத்தனா வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் கொஞ்சம் இதாச்சு. அதிகபட்சம் இதுதான்.
அப்போது இந்த ட்ரக்கோட ஆக்சசிபிலிட்டி இல்லை.
ஓகே
கஞ்சா அப்போதும் இருந்தது, இங்கொன்றும் அங்கொன்றுமாக இருக்கும். இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் இருக்குல்ல, அது எங்களுக்கு தெரிஞ்சு எங்களுக்கு கேள்விப்பட்டது கூட கிடையாது,
ஓகே. அதை பற்றின அறிமுகம் கூட கிடையாது.
அறிமுகம் கூட கிடையாது.
ஓகே.
இந்த ட்ரக்குன்னா இந்த மாதிரி ட்ரக்குன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மதுரைக்கு போனப்போ ஒன்று ரெண்டு பேர்த்து சொல்லியிருக்காங்க, தூக்கம் வர்றதுக்கு மாத்திரை இருக்குல்ல, அது போட்டுட்டு தூக்கம் வராமல் இருக்கிறது ஒரு போதையாம், ஏதோ ஒரு சொல்லுவாங்க அல்சோபாம் ஏதோ ஒரு சம்திங்.
ஆமாம். ஓகே ஓகே.
அந்த மாதிரி தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோமே ஒழிய இந்த மெத்துன்றதெல்லாம் ஃபஸ்ட்டு இல்லை. அப்போ எங்கள் பேர் இல்லை, மெத்துலாம் இல்லை.
உண்மை உண்மை.
அப்புறம் அந்த நிறைய சிந்தட்டிக் ட்ரக், இந்த நாக்கு கடி எல்எஸ்டின்னு எது ஒன்று சொல்கிறாங்க, இதெல்லாம் அப்போது கிடையாது.
ம்.
இப்போ வந்து இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸு எளிதாக கிடைக்கிறதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு விவரம் தெரிகிற வரைக்கும், நான் சொல்கிறது எனக்கு ஒரு 40 வயதை நான் தொடுவது வரைக்கும், இந்த காஸ்ட்லி ட்ரக்ஸ் இருக்குல்ல, கோக்கு, மெத்து, இதெல்லாம் செல்வ சீமான்கள் பயன்படுத்துவது,
ஆமாம். கோடீஸ்வரர்கள் கையில் இருக்கும் அது.
கோடீஸ்வரர்கள். அதுவும் எங்கே புழங்கும்னு கேட்டிங்கன்னா கோவாவில் இருக்கும், பாம்பேல இருக்கும், இந்த இந்த பாலிவுட், இந்த கோலிவுட் பார்ட்டிஸில் இருக்கும், ஹைஃபை லெவல் எலைட்டு.
ஓகே. எல்லாமே எலைட் ஏரியாவில் இருக்கும். ஓகே.
அதனால அது பெருமளவு வெகுஜன சமூகத்தை பெரிய அளவு பாதிக்காமல் இருந்தது.
ம்.
நேற்று ஊடகத்தில் செய்தி வந்திருக்கு பார்த்தீங்க, கல்லூரி மாணவர்களுக்கு கொடுத்தாங்க. நானே செய்தி வெளியிட்டேன், பிரியாணி கடை வச்சு பிரியாணி கடையில்.
எஸ்.
எனக்கு இதுதான் அச்சத்தை தருது. அந்த சொன்னேன்ல 10ல் 2 பேர் வீணாக போயிடுவான்ட்டு. அந்த ஒரு என்கிட்ட நம்மகிட்ட பேட்டி கொடுத்த டாக்டர் ஜெயவர்தன் கூட சொன்னார், ஒரே வாட்டியில் அடிக்ஷன் ஆகிற ட்ரக்லாம் இருக்கியா, ஒரு வாட்டி யூஸ் பண்ணால் you'll become an addict, craving நிறுத்த முடியாது, you need treatment.
ஒரு தடவை எடுத்துட்டாரு. O,
நீங்கள் மது, நீங்கள் போய் ஒரு பியர் சாப்பிட்ற, சாப்பிட்டுட்டு யோ போயா எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்கலன்ற, இல்லை வேணாம் எனக்கு வேலை இருக்குது தொடமாட்டேன்னுவ, அது மாதிரி முடியாது தான். அது மாதிரி ஆமாம், அப்போ கோ வயலண்ட்.
எடுத்தே ஆகணும்னு இருக்கும்.
ரொம்ப வருத்தமாக இருக்குது அந்த யங் ஜென்ரேஷன். இன்னைக்கு இந்த பெரிய பெரிய எம்என்சி நிறுவனங்கள், ஐடி நிறுவனங்கள்லாம் நம்மளை நோக்கி வருதுன்னா நம்மகிட்ட இருக்கிற ஒர்க் ஃபோர்ஸ், அமெரிக்கா சிலிக்கான் வேலியிலலாம் நம்ம இன்ஜினியர்ஸ் போய் அங்கே உட்காந்துருக்காங்கன்னா நம்ம ஒர்க் ஃபோர்ஸ் இவன்கிட்ட கொடுத்தானா இவனை மாதிரி கோடு எழுதுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு.
அறிவு சொத்தா உருவாக்கணும்.
அறிவு சொத்து. அதனால தான் உலகம் பூரா போகிறான் நம்ம இன்ஜினியர். இங்கே படித்தவன் உள்ளே பூந்து அந்த ஒர்க் ஃபோர்ஸ் வீணாக போச்சுன்னா நம்ம ஸ்டேட்டோட எக்கானமி அடி வாங்கிரும்ப்பா. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப இதோட ஃப்ளிப் சைடு ஆபத்து, க்ரைம்ஸ் அதிகமாகும். நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் சாதாரணமாக ஐடி கம்பெனியில் இருக்கவனா இருப்ப, நீ காசு இல்லை, ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு போகும்போது இந்த ஃபோனை தூக்கிட்டு போகிறது அவருக்கு தெரியாதுல்ல, இந்த எண்ணெல்லாம் வரும்.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் வயலண்ட்டு டெண்டன்சிஸ் உள்ளவன் ஃபோனை பிடுங்கிறது, செயின் இருக்கிறது நோக்கி போகும். நீ முழுக்க ட்ரக்கோட இன்ஃப்ளூயன்ஸ். இன்னொன்று, முழுமையாக மூளை வளர்ச்சி அடையாதில்ல அந்த பீரியடில். அந்த நேரத்தில் நீ ட்ரக்குக்கு அதை பழக்கப்படுத்தினா என்ன ஆகும்? நீ மதுரையில் பாரு, கஞ்சா போதையில் ஏதோ 2-3 இளைஞர்கள் ஏதோ பண்ணிட்டாங்கன்னு ஒரு நியூஸ் பாலிமரில் போட்டிருக்காங்க.
எஸ்.
அதை மதுரை போலீஸ் கோட் பண்ணி இது கஞ்சா போதை இல்லை மது போதை, இது போட வெக்கமாக இல்லை.
இதைத்தான் கையேறு நிலைன்னு நான் சொன்னேன்.
இல்லை, இதுக்கு ரீசன் யாருன்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு நான் ரீசன் முழுக்க முழுக்க தமிழக முதல்வரை தான் சொல்வேன். அதிர்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு. முழுக்க முழுக்க ரீசன் தமிழக முதல்வர்.
சிஎம் தான் டைரக்டா
எஸ், ஹோம் நீங்கள் தான் வச்சுருக்கீங்க. கள்ளச்சாராய சாவு 22 பேர் செத்த உடனே அரை டசன் அதிகாரி சஸ்பெண்ட் ஆகிருக்கணும், பயம் வரும். பெருங்குடி கோடவுனில் 2 வருஷமாக கேவுரு மாவில் மெத்த வச்சு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்கான்றது தெரிஞ்சவொடனே யார் சிட்டி கமிஷனரு, யார் IS, suspend பண்ண நடந்திருக்கணுமா இல்லையா?
நடந்திருக்கணும்,
வந்து NCB பிடிச்சிட்டு போயிடுச்சுப்பா. இப்போ பெருங்குடியில் 2 வருஷமாக ட்ரக்கு நடந்திருக்கா இல்லையாப்பா?
நடந்திருக்கு,
திருச்சியில் 2 வருஷம் நடந்திருக்கா இல்லையாப்பா?
நடந்திருக்கு.
இதுக்கு யாருப்பா பொறுப்பு?
அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு காவல்துறை அதிகாரிகள் தான்
காவல்துறை அதிகாரிகள் பொறுப்பு தானேப்பா? யாராவது சஸ்பெண்ட் பண்ணுமா இல்லையாப்பா? சொல்லுப்பா.
பண்ணியிருக்கணும்
அமைதியாக இருந்தால் என்ன பார்த்தோம்? அப்போ இன்னெஃபிஷியன்சியை ஊக்குவிக்கிறார் தானே முதல்வர். ம், அப்போ எப்படிப்பா கல்லூரிக்கு அருகில்லாம் எப்படிப்பா விற்காமல் இருக்கும் சொல்லுங்கள்? போய் ஒரு சிட்டி கமிஷனரும் ஹெட் ஆஃப் போலீஸ் ஃபோர்ஸும் உட்காந்து சிந்தட்டிக் ட்ரக்லாம் NCB வேலைங்க, எங்கள் வேலை கஞ்சா பிடிக்கிறது சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்க.
வெக்கமா இல்லை? மதுவிலக்கு அமல் பிரிவுன்னு ஒரு பிரிவு இருக்குது, அது கலாச்சாரத்தை தடுக்கிறதுக்கு. போதைப் பொருள் தடுப்பு பிரிவுன்னு ஒன்று இருக்குது, NIBCID. இது ரெண்டையும் ஏன்ப்பா இணைச்சிங்க? ரெண்டு வேலையும் நடக்கலப்பா. இதுக்குன்னே என்ஃபோர்ஸ்மெண்ட் அடிஷ்னல் டிஜிபின்னு ஒருத்தர் இருக்கார்லப்பா, அவர் வேலை இல்லையாப்பா அது? இன்றைக்கி ஏதோ தனியார் ஹாஸ்டலில் வந்து இவ்வளோ பிடிச்சிருக்காங்க 1.5 கிலோ.
ஏன்னா அதை நானும் கேட்குறேன், பிடிச்சிட்டே தான் இருக்கிறாங்க. பல இடங்கள்ல கஞ்சா கைப்பற்றப்படுது இல்லை,
அப்போ அந்த புழக்கம் இருக்கிறது தானே. கன்சைன்மெண்ட்டை பிடிக்கிறதால ஒன்றும் ஆகாதுப்பா. You need to strike at the root.
இப்போ ரூட் லெவலில் பரவிருச்சா? அது
என்ட்ரி வெளியில இருந்தானே வருது. தமிழ்நாட்டில் பயிரிடல இல்லை, நம்ம பயிரிடல இல்லை, எப்படி வருது?
பயிர்கள் இல்லை, வெளில தான் உள்ள வருது,
இங்கே யாரும் வீட்டில் விவசாயம் பண்ணல, அப்புறம் எப்படி வருது?
யாரும் பண்ணல. இப்போ காவல்துறையின் தோல்வியா அது?
வேற எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? சரி, எதுக்கு இருக்குது காவல்துறை? உளவுத்துறை எதுக்கு இருக்குது? எதுக்கு இருக்குது சொல்லுங்கள்.
தடுக்க தான்
ஆமாம், அப்போ அது பண்ணலன்னா நடவடிக்கை எடுக்க வேண்டியது யார் பொறுப்பு?
சிஎம்.
மீண்டும் மீண்டும் குறிப்பிட வேணாம்னு சொல்கிறேன். உங்கள் குடும்பத்திலே ஒருத்தனை இப்போ இன்றைக்கி உடம்பு சரியில்லாமல் இருக்கான்ல, ஆ ம், இவ்வளோ ஃப்ரீயாக புழங்குது.
எவ்ரிபடி நோஸ்.
உங்கள் வீட்டுக்கு வந்தும் கூட உங்களுக்கு இது ஒரு பேராபத்தாக நீங்கள் உணரலைன்னா இப்போ தெரியுதா ஏன் இந்த குடும்பத்தை ஒழிச்சு கட்டணும்னு? வீணாக போயிடுவானுங்கப்பா. 19 வயசில் இந்த சிந்தட்டிக் ட்ரக்குக்கு ஹூக் ஆகிட்டான்னா வீணாக போயிடுவான். பேரண்ட்ஸ் அடிப்பான் போய் காசு கொடுன்னு தெரியுமா? க்ரைம்ஸில் ஈடுபடுவான். இந்த ஒரு ஜென்ரேஷன் வீணாக போய்டும் தம்பி. எனக்கு பயமாக இருக்குது இந்த வீடியோவை பார்த்தா, இவங்க பிஹேவியர்லாம் பார்த்தா. சின்ன பசங்க.
எப்படி கவனம் படிப்பில் போகும் சொல்லு?
இல்லை, ஆசிரியரே எதிர்த்து பேசுகிற நம்ம எல்லாருமே சில சமயம் கோவப்பட்டிருப்போம், இது பண்ணியிருப்போம்.
வயலண்ட்டாக வாங்க தம்பி.
அவன் வந்து நீ என்ன பண்ணிருவ, நான் போலீஸே பார்த்துருவான் பார்க்குறியா, நீ என்னடா பண்ண முடியும்னு டீச்சரை பார்த்து கேட்குறான்.
இந்த ட்ரக்கு இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் தைரியத்தை கொடுக்கும். காலேஜிலலாம் அந்த எல்லா காலத்துலேயும் மது இருந்திருக்கு. அது ஒரு ஹாஸ்டலில் தங்கி படித்தவங்களுக்கு தெரியும், இந்த ஃப்ரெஷர்ஸ் டே இது அதுன்ட்டு இல்லை போயிட்டே இருப்பாங்க.
தெரியும்,
இந்த அரசில் 24 மணி நேரம் மது கிடைக்குதா இல்லையா சொல்லுப்பா?
உண்மை.
3 நாள் எலெக்ஷனுக்கு போட்டிருந்தாங்க, மது கிடைக்கல. மதுரை கமிஷனரேட்டு ட்வீட் போட்டிருக்காங்களே, அது மதுவால் தனியார் விடுதியில் ஒரு மது வாங்கி. சரி, தனியார் விடுதிக்கு மதுவை சப்ளை பண்ணுறது யார்? எப்படி உருட்டுறாங்க போகிறவங்க. தனியார் விடுதி தான் ஏன் மதுவை
தங்கள் மீது தவறு இல்லைங்கிறதுக்காக டிஃபெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க.
இது இது என்னப்பா அது அசிங்கமா இல்லையா? அது இல்லை இல்லை, அது கஞ்சா போதை அல்ல,
எந்த போதையாக இருந்தாலுமே அது தமிழ்நாட்டுக்கு காவல்துறைக்கு அது அவமானம் தானே.
அவமானம் தானே. ரெகுலேட் பண்ணுங்க மதுவை. பகல் 12லேருந்து இரவு 10ன்னா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க, அதுக்கு மேலே கிடைக்காதுன்னு. 24 மணி நேரமும் கிடைக்காதுன்னு நீங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு, நீங்கள் தானேங்க ஏற்பாடு பண்ணுறீங்க. அந்த காசை தானே எடுத்து எலெக்ஷன் செலவு பண்ணுறீங்க. நைட்டு சேல்ஸ் நடக்குது இல்லை, அதான் எலெக்ஷன் செலவு. இப்போ இப்படி தான் போகும் சமுதாயம். உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, ஆனால் பல குடும்பங்கள் வீணாக்கி போய் கொண்டிருக்கிறது அல்லவா? எனக்கு really worried about this youth. எத்தனை பேருக்கு இப்போ போய் கரெக்டாக ரீஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு போகிறதுக்கு வசதி இருக்குன்னு நினைக்கிறேன்?
நிறைய பேர் இருக்கிறதே தெரியாம கூட இருக்க வாய்ப்பு இருக்கு.
தெரியாது. இப்போ நம்ம வீட்டிலலாம் யாராவது பசங்க இந்த மாதிரி தெரிஞ்ச பசங்க யாராவது மாட்டினா நம்ம என்ன பண்ணுவாங்க? கூட்டு போ, டிடிகே கூட்டு போ, வேறு எங்கேயாவது கூட்டு போ, இல்லைன்னா கீழ்ப்பாக்கில் ரிசர்ச் சென்டருக்கு கூட்டு போங்கன்னு நம்ம ஏதாவது சொல்லுவோம். ஸ்லம்மில் இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? நீ சொன்ன மாதிரி பல பேருக்கு தெரியாது. சரி, விழிப்புணர்வு ஏதாவது பண்ணீங்களா?
எஸ், போதைப்பொருள் தடுப்புக்கு உறுதிமொழிலாம் எடுக்கிறாங்களே.
எடுத்துகிட்டு போயிட்டு சரி விடு. I feel really feel very sad. எனக்கு ரொம்ப அது எனக்கு அச்சத்தை ஏற்படுத்துது. வயலண்ட்டாக ஆகிடுவாங்க, ரொம்ப வயலண்ட் ஆகிடுவாங்க. அவனுக்கு தெரியாது அந்த ட்ரக்கு கிரேவிங் அவனை அப்படி பிஹேவ் பண்ண வைக்கும். It's very dangerous.
நிச்சயமா. இறுதியாக ஒரு கேள்வி என்ன, நீங்க பார்த்துருப்பீங்க இந்திய அளவில் மோடியினுடைய பேச்சும் அதனுடைய தாக்கமும் அப்படிங்கிறது பிரியங்கா காந்தியும் பதிலடி கொடுத்துருக்காங்க, அதுவும் ஒரு பேசு பொருளாக உருமாறி இருக்குது. தேர்தல் ஆணையம் மோடிக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பதில்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு பிரதமரான ஒரு பொறுப்புல இருந்துகிட்டு வெளிப்படையாக சிறுபான்மை வெறுப்பை கக்கி இருக்கிறார் மோடி அப்படிங்கிறதா குற்றச்சாட்டு. உங்க மதிப்பீடு என்ன?
மோடிக்கு தோல்வி அச்சம் வந்துவிட்டது.
தோல் பயத்தின் வெளிப்பாடுன்னு சொல்றீங்க.
2016 லைட்டாக ஓட்டினார். பாகிஸ்தானை பார்த்து நான் சொல்லிக் கொள்கிறேன், நாங்கள் என்ன அணுகுண்டை தீபாவளிக்கு வெடிப்பதற்காகவா வைத்திருக்கிறோம் அப்படின்னு போய் போட்டு வரோம் அப்படின்னாரு. அந்த பிரச்சாரத்தில் தான் நினைக்கிறேன் இந்துக்களுக்கு நிறைய சுடுகாடு இருக்குது, ஷம்ஷான் கபிரிஸ்தான் நிறைய இருக்குது, ஷம்ஷான் கொஞ்சமாக இருக்குன்னு சொல்லிட்டு லைட்டாக டச் பண்ணிட்டு போயிடுவார். அதையே பெருசாக கண்டனம் வந்துச்சு அப்போ பார்த்தியா.
19ல் வந்து அந்த புல்வாமா டெட் பாடி வச்சுக்கிட்டு தான் தொடங்கினார் பிரச்சாரத்தை. அப்புறம் அந்த 19ல் தானே சப்கா சாத் சப்கா விகாஸ், அனைவருக்குமான வளர்ச்சி, அனைவருக்கும் முன்னேற்றம்.
ஆமாம், அப்பதான் சொன்னார்.
அப்புறம் 19ல் தான் நினைக்கிறேன் மேபி சௌக்கிதார்,
பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ. ஆமாம், 19 தான்.
19 தான் மேபி சௌக்கிதார்னாரு. வளர்ச்சி, Gujarat model, double engine double engine தான் உருட்டினாங்க 19.
டபுள் இன்ஜின்ல 19 தான்.
இப்போது 24ல் 10 வருட சாதனைகளாக இவர் சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை என்பது அவருக்கே தெரிந்துவிட்டது. 10 வருஷம் சாதனைன்னா ஒரு மாப் லிஞ்சிங்னு சொல்லிட்டு ஒரு 50-100 பேரை அச்சு கொண்டு இருக்கோம். லவ் ஜிகாதுன்ட்டு கொஞ்சம் பேரை ஓட விட்டுருக்கோம். அசைவம் சாப்பிட்றவங்க கடையே வைக்காத அளவுக்கு அவங்க எல்லாம் கெடுத்து விட்டுருக்கோம்.
மாட்டு இறைச்சி சாப்பிட்டா வந்து
மாட்டிறைச்சி சாப்பிட்டோன்னா அது குற்றம்னு சொல்லியிருக்கிறோம். ஒரு 10-15 கவர்மெண்ட்டுகளை எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி உடச்சிருக்கோம். இதை தாண்டி சாதனைன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லையே, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னோடனே இந்துக்களே உங்களுக்கு ஆபத்து. 300-400 வருடங்களுக்கு முன்னால் முகலாயர்கள் எப்படி படையெடுத்து வந்து இந்துக்களை அழிக்க முயற்சி செய்தார்களோ அதே போல் இந்தியாவில் இருக்கக்கூடிய 20 கோடி இஸ்லாமியர்கள் 110 கோடி இந்துக்களை அழிக்கப் போகிறார்கள். அதுக்கு என்னங்க பண்ணா, ஒரே அதை இந்துக்களை காப்பாற்றுறதுக்கு ஒரே விராட் ஹிந்து நான் தான் அப்படின்னு நான் ஆரம்பத்திலேருந்தே நான் இதை சொல்லிட்டு தான் வர்றேன். மோடி வந்து ஒரு மலிவான மனிதர் என்பதை 2014 மோடி அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி the last year அப்படின்னு நினைக்கிறேன், அவுட்லுக் not Outlook கேரவனில் ஒரு லெங்க்தி பீஸ் வந்துருந்துச்சு. அந்த ஆர்டிக்கிள் முடியும் போது, நான் சொல்கிறது 14க்கெலாம் முன்னாடி, ஆர்டிக்கிள் முடியும் போது ஒரு சீனியர் RSS பிரச்சாரக்கோட கோட்டை போட்டிருப்பாங்க அதில்.
ஓகே ஓகே ஓகே.
நான் அதை அப்படியே அந்த ஆர்டிக்கலை டிரான்ஸ்லேட் பண்ணி 19லன்னு நினைக்கிறேன் புக்காக போட்டேன்.
ஓ ஓகே.
சிவலிங்கத்தின் மீது செந்தில் 14ல போட்டேன். சிவலிங்கத்தின் மீது செந்தில் அப்படின்னு போட்டேன். அதில் ஒரு முடிக்கும் போது சொல்லுவார், மோடி வந்து சிவலிங்கம் இருக்குல்ல, அந்த சிவலிங்கத்தின் மேலே இருக்க தேளுங்க, அது தேளு கடிக்கும், அதை அடிக்கணும், ஆனால் அது இருக்கிறது சிவலிங்கம், செருப்படுத்து அடிக்க முடியாத சாமி மேலே உட்காந்துருக்கு, அதுக்காக சாமியை கும்பிடலான்னு போனோன்னா கடிச்சிருவான் அது. அது மாதிரி மோடியை ஒன்றும் பண்ண முடியலன்னு சொன்னார். அது இப்போது 2014க்கெல்லாம் முன்னாடி
பா, சிவலிங்கத்தின் மீது செந்தேல்.
செந்தில் நான் புக்கு போட்டேன்.
Okay okay.
இங்கே கூட நண்பர் அலுவலகத்தெல்லாம் கூட கிடந்துச்சு, பிளாக்ல இருக்கும் அது, நான் எல்லாத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டது.
பிளாக்ல இருக்குமா? பிளாக்ல இருக்கா? Okay
சிவலிங்கத்தின் மீது செந்தில், அதே டைட்டில் வச்சிட்டேன் புக்குக்கு. யார் நம்ம TN Gopalan translate பண்ணார் Caravan article.
okay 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 okay.
எங்களுக்கு ஒரு ஆசை அப்போது பிஜேபிக்கு மோடிக்கு எதிராக நாம ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ஆசை.
ம் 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 ம்.
அது போட்ட அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, தமிழ்நாட்டில் எவனும் மோடி கோடு போடல, நம்ம எதுக்கு இவ்வளோ மல்லு கட்டிட்டு, இதை ஹிந்தியில் பண்ண வேண்டிய வேலை.
எஸ், உண்மை. அது நார்த் சைடில் தான் பண்ண வேண்டிய வேலை அது இன்னைக்கு.
இப்போ now this guy Dhruv Rathee is doing well இல்லையா?
S.
19லேயும் நான் தொடர்கட்டுரைகளை வெளியிட்டேன். மோடி வீழ வேண்டும்னு ஏதோ ஒரு சீரீஸ் ஒரு போட்டு ஒரு இதில் ஸ்க்ராலு ஒயரு இது எல்லாம் வரக்கூடிய கட்டுரைகள், நியூஸ்லாண்டில் வரக்கூடிய கட்டுரைகள் எல்லாம் எடுத்து முக்கியமான விஷயங்களை மொழிபெயர்த்து தமிழில் நண்பர்கள்ட்ட நிதி உதவி வாங்கி நான் டிரான்ஸ்லேட்டர்ஸ்க்கு, ஏன்னா எல்லாம் ஒரு 10 ஒரு நாளைக்கு 5 ஆர்டிக்கல் எப்படி நான் டிரான்ஸ்லேட் பண்ண முடியும், அதனால் நண்பர்கள்ட்ட நிதி உதவி வாங்கி அஃபிஷியல் டிரான்ஸ்லேட்டர்ஸை போட்டு அதுக்கு ஒரு எடிட்டரை போட்டு குறைஞ்சது ஒரு 200 கட்டுரைகளை 19 எலெக்ஷன் சமயத்தில் நான் பப்ளிஷ் பண்ணேன்.
ம் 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 ம். ஓகே.
அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, தமிழ்நாட்டில் அவனும் ஓட்டு போடுறதில்ல, நம்ம ஏன் இங்கே நம்ம வேலை பண்ணணும்,
மேலே
அங்கே பண்ணணும், இங்கே அவனும் ஓட்டு போட போதில்லை, நம்ம ஜாளுங்கெல்லாம் உஷாராக இருக்காங்க, வந்தானே தம்பி கிளம்புன்றாங்க, ஆனால் இங்கே வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா நான் தமிழ்நாட்டு அளவில் பெரிய அளவில் பிஜேபி எதிர்ப்புக்கான தேவையே இல்லைன்றேங்க. அவங்க வளர்ந்தாங்கன்னா மண்டை மேலே போடலாம், அது வேறு. இப்போ இல்லை, ஏன் மல்லு கட்டிட்டு நம்ம ஜனங்க?
இன்னைக்கும் நீங்க அப்படிதான் எடை போடுறீங்க.
ஆமாம், பர்சன்டேஜ் இம்ப்ரூவ், இது ஒரு பிளிப்புன்றேன்.
ஓகே,
அவங்களோட கோருக்கும் தமிழகத்துக்கும் நேர் எதிர் துருவம். அது இந்த இதில் தானே சொல்லுவாங்க, அந்த காந்தத்தில் வட துருவம் தென் துருவம்னு சொல்லுவாங்க.
வடதுருவம் தென் துருவம் மாதிரி.
கிட்டத்தட்ட தமிழ்நாடும் பிஜேபி அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்
சும்மா இந்த நாலு அல்லு சில்லுங்க annamalai வார் ரூமில் உட்காந்து கத்தின்னு கிடக்குங்க, மோடிஜி கீடிஜின்னு போட்டு கத்திட்டு இருப்பாங்க. அண்ட் இந்த கருப்பாக இருக்கவனை பார்த்தாலே பிடிக்காத ஒரு குரூப் இங்கேயும் இருக்கும்ல, பார்த்துருக்கோம், டர்ட்டி ஃபெலோஸ்ன்னு அவங்க சொல்லுவாங்க தேசத்தின் பாதுகாப்பு அப்படின்ட்டுலாம். மற்றபடி நமக்கும் தமிழர்களுக்கும் தமிழினத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் நேர் எதிர் துருவத்தில் இருக்கக்கூடியது பிஜேபி அப்படின்றத நான் உறுதியாக நம்புகிறேன்.
ம்
அதனால் ஒன்றும் பெரிய சிக்கல் வரும்ன்ட்டு எனக்கு நம்பிக்கை இல்லை. அதுக்கு தான் இப்போ ஒருவேளை திமுக பலவீனம் அடையுது, வீழுது அப்படின்னா அதெல்லாம் நிரப்பதுக்கு தான் விஜய் இருக்கார். இன்னும் பல பேர் வந்து வருகிறார்கள், நாளை புதிதாக வருவார்கள். நிச்சயமாக அந்த இடத்த பிஜேபி நிரப்பாதுன்ட்டு நான் நம்புகிறேன்.
சும்மா மோடியினுடைய இந்த பேச்சுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடை, ஆக்டிவிட்டிஸை எதிர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு
கன்சிடர் பண்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க, பார்க்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
எப்போ ஜூன் 4க்கு பிறகா போய நேரெல்லாம் கூப்பிட்டு 20 கோடி முஸ்லீம், அதான் எனக்கு மனசுக்கு வருத்தமாக இருக்குது. 20 கோடி முஸ்லீம் இருக்கிறான், மனசு என்ன வேதனைப்படும். சொத்தை பிடிக்கும் முஸ்லீம்கிட்ட கொடுக்க போகிறோம், தாலி எடுத்து கொடுக்க போகிறான்னு சொன்னால் அவனுக்கும் இதுக்கும் என்னையா சம்மந்தம்? இப்போ பிரதமர் பேசிட்டு போயிடுவார். இதை கேட்குறவன் வந்து ரோட்டில் நடந்து போகும்போது குல்லா போட்டு வரவனை எதிரியாக பார்ப்பாங்க, தெரியுதா?
எஸ்,
இதுதான் டேஞ்சர்ன்றேன் நான்.
அவர் பேசும்போது அப்படியே தெலுங்கு படம் வில்ல மாதிரி பேசுறாரு. அவர் எதிரில் இருக்கிறவங்களும் ஆர்ப்பரிக்கிறான்,
ஆர்ப்பரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரோட்டில் சாதாரணமாக அந்த இப்போ அந்த மாதிரி இந்த ஆர்ப்பரிக்கிறவன் இருக்கான்ல, அந்த ஆர்ப்பரிக்கிறவன் 50 பேர் நடந்து போகிறாங்க, எதிர்க்க 2 பேர் குல்லா போட்டுட்டு வராங்க, என்ன ஆகும் அந்த இடத்துல?
கலவரமே வரும்.
எஸ் மேன்,
கலவரத்தை உண்டு பண்ண தான் பேசுறாரு அவரு.
இதை இம்மீடியட்டாக தலையிட்டு பிரதமர் 2 நாளைக்கு பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு நேரம் உத்தரவு போட்டிருக்கணும். அது தேர்தல் ஆணையமாக அந்த இவங்க நியமிக்கிற கிளர்க்குங்க தானே, அப்புறம் அப்படி தான் இருப்பாங்க. எனக்கு நம்பிக்கைலாம் இவர் இதே தான் பேசிகிட்டு இருக்க போகிறார் ஜூன் 1 வரைக்கும்.
நிச்சயமான பல விதமான கருத்துக்களை உங்களுடைய ஆழமான விளக்கங்களை கொடுத்தீங்க. உங்களுடைய புதிய பயணங்களும் வந்து தொடர போகுதுங்கிறதையும் ஷேர் பண்ணிருக்கிறீங்க. அதுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய எண்ணம் என்றே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி மகளே, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.